வணக்கம். இது AATHIK kadavul YouTube channel. சித்தர்கள் பாகம் 2 பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சித்தர்கள் என்றால் என்னவென்று இன்னும் அறியாமையில் சில மக்கள் இருப்பதை காண முடிகிறது. சித்தர்கள் என்றால் ஆசிரமம் அமைத்து கொண்டு விதவிதமாக யோகா பயிற்சிகளை செய்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் சித்தர்கள் அல்ல. அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்ட சில விஷயங்களை மனதிலே உள்வாங்கிக் கொண்டு அதை மற்றவருக்கு போதிப்பதால் மட்டுமே அவர்கள் சித்தராகிவிட முடியாது. சில பேர் தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு வெள்ளை கலரில் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஏதேதோ பண்ணுவாங்க, கையை காலெல்லாம் ஆட்டிக்கிட்டு. அவங்கெல்லாம் சித்தராகிட முடியாது. சித்தர் என்பவர்கள் யார்? பொதுவாக அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா பல மாதங்கள் உணவருந்தாமல் வாழக்கூடியவர்கள். அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா இப்போ இருக்கிற சாமியாருங்க மாதிரி கட்டில் மெத்தை அப்படிலாம் தேவைப்படாது. உண்மையான சித்தர்களுக்கு மண் தரையும் ஒன்று தான், கடும் பாறையும் ஒன்று தான், ரெண்டுமே ஒரே மாதிரியாக தான் தோணும். அவங்க பார்வையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க, சித்தர்களுக்கு பெண்கள்னாவே பிடிக்காது அப்படின்னு. இது ஒரு மிக தவறான கருத்து. சித்தர்கள் என்றைக்கும் பெண்களை வெறுப்பதே இல்லை. அவர்கள் இல்லற வாழ்க்கையை தான் வெறுத்து ஒதுங்கி விடுகிறார்களே தவிர பெண்களை அவர்கள் வெறுத்தது கிடையாது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கூட சில ஊர்களுக்கு சிவனடியார்கள் செல்லும் போது அந்த ஊரிலே இருக்கின்ற பெண்கள் சிவனடியார்களை அழைத்து அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களிடம் ஆசி பெற்ற சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டுதான் இருந்தது. அதிலே சித்தர்களும் சில இடங்களிலே உணவருந்தி அவர்கள் பசியாற்றி அவர்கள் ஆசியை வழங்கி சென்ற நிகழ்வுகளும் உண்டு. அதிலேயும் குறிப்பாக சித்தர்களிலே பெண் சித்தர்கள் இருந்தது உண்டு. ராணி சென்னம்மாள் என்ற பெண் சித்தர், இவருடைய ஜீவ சமாதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிதானூர் அப்படிங்கிற கொம்புலி மடத்தில் அவரோட ஜீவ சமாதி இருக்குது. அதே போல் அக்கா சுவாமிகள்னு சொல்லிட்டு புதுச்சேரியில், நம்ம பாண்டிச்சேரியில் குதிரை கலங்குற ஊரில் அக்கா சுவாமிகளோட ஜீவசமாதி அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா மாயம்மா அப்படிங்கிற சித்தரனுடைய ஜீவசமாதி கன்னியாகுமரியில் இருக்குது. அந்த மாயம்மாங்கிற அந்த சித்தருடைய ஜீவசமாதி கன்னியாகுமரியில் மட்டும் இல்லை, சேலம் மாவட்டத்தில் ஏற்காடும் செல்லும் வழியிலையும் கூட இருக்குது. சித்தர்கள் பெண்களை வெறுப்பது அப்படிங்கிற ஒரு பேச்சுக்கே இடமில்லை. ஏன்னா சித்தர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா அவங்களுடைய பார்வை ஒரே கோணத்தில் தான் இருக்கும். அவங்களுக்கு ஆண் பெண் பேதமெல்லாம் கிடையாது. அவங்க எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. அது பறக்கின்ற பறவை இனமாகட்டும், காட்டில் வாழ்கின்ற மிருகங்களாகட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவர்களுடைய பார்வை இவை அனைத்தும் உயிர்கள், அவ்வளோதான். அதில் ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற அந்த பார்வையெல்லாம் அவங்களுக்கு எப்போவுமே கிடையாது சித்தர்களுக்கு. ஆக அவங்களுடைய பார்வைகள் எப்போதும் எல்லா உயிர்களிடத்திலும் ஒரே மாதிரியான பார்வைகள் தான் இருந்தது. பெண்கள் என்றாலே பிடிக்காது அப்படிங்கிறதெல்லாம் சில சாமியார்கள் கூறி வந்த ஒரு கட்டுக்கதை. ஆக சித்தர்களுக்கு பெண்களை பிடிக்காது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. குறிப்பிட்டு சொல்லணுன்னாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காகபுஜண்டேஸ்வரர்னு சொல்லிட்டு காகபுஜண்டர்னு சொல்லி ஒரு சித்தர். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் அவருடைய மந்திரத்தை சொன்னால் உங்கள் உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்கிறேன். அந்த காகபுஜண்டர் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சியில் அவருக்கு ஒரு ஜீவசமாதி இருக்குது. அதே மாதிரி முந்தைய சேலம் மாவட்டமாகவும் இப்பொழுது விழுப்புரம் மாவட்டமாகவும் இருக்கின்ற தென்பொன்பரப்பி கிராமத்தில் அவருடைய ஜீவசமாதி இருக்கும். அந்த ஜீவசமாதி பார்த்திங்கன்னா ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இடத்தில் தவம் புரிந்த நிலையில் ஜீவசமாதி அடைந்த சித்தர் தான் காகபுஜண்டர். அந்த ஜீவசமாதியில் என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா தன் மனைவியோடு அவர் அந்த இடத்தில் ஜீவசமாதி அடைந்தார். ஆம், காகபுஜண்டரின் துணைவியான திரு பகுலாதேவி அம்மையார் அவர்களோடு அந்த இடத்தில் அவர் ஜீவசமாதி அடைந்தார். ஆக பெண்களை பிடிக்காதவர்கள் சித்தர்கள் என்ற கூற்று ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கூற்று அல்ல. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம தென்காசிக்கு பக்கத்தில் செஞ்சிக்கோட்டைக்கு பக்கத்தில் சிவகாமி சித்தர்னு ஒரு அம்மையார் இருந்தாங்க. அவங்களும் 1957 காலமாகிவிட்டார்.
திரு முருகப்பெருமானுக்கு கல் மண்டபம் எழுப்ப வேண்டும் என்று முயற்சித்து அதை நிறைவேற்றி காட்டியவர். 400 அடி உயரத்திலே கல் மண்டபத்தை அதை பனை நார்களின் உதவியோடு கொண்டு சேர்த்து அவர் அந்த கல் மண்டபத்தை உருவாக்கியதாகவும் வரலாறு கூறுகின்றது. ஆக சித்தர்களில் பெண் சித்தர்களும் இருக்கிறார்கள். அதே நேரம் தன் துணைவியோடு ஜீவசமாதி அடைந்த சித்தர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் தான் வெறுத்தார்களே தவிர பெண்களை அவர்கள் வெறுக்கவில்லை. இன்றைக்கும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்களை நாடி வருபவர்களுக்கு அவர்கள் தங்களால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு ஆசி வழங்கி அவர்கள் வாழ்க்கையை மேன்மையடைய செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுதான் உண்மையும் கூட. பொதுவாகவே சித்தர்கள் எதையும் வெறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பதே இல்லை. அவர்கள் காட்டிலே இருந்தாலும் இல்லை மக்களோடு மக்களாக இருந்தாலும் அவர்கள் தங்களை பெரிதாக வெளிக்காட்டிக் கொள்வதே இல்லை. அதேபோல சித்தர்களை பொறுத்தவரை அவர்கள் உணவிலும் சரி, அவர்கள் தரிக்கின்ற ஆடைகளிலும் சரி, அருஞ்சுவை உணவுகளையும் சரி, அவர்கள் அந்த விஷயத்திலே நாட்டம் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கடவுளை உணரும் ஞானிகள். அப்படிதான் சித்தர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை உணரும் ஞானிகள் தங்களிடம் இருக்கும் சக்தியை பிறருக்கு, தன்னை நாடி வரும் மக்களுக்கு பிரதிபலன் பார்க்காமல் தரக்கூடியவர்கள் தான் இந்த சித்தர்கள். இன்றைக்கி காலம் ரொம்ப மாறிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதிகமாக எந்தெந்த பேரை கேள்விப்படுறோன்னு பாருங்கள். ஞானிகள், யோகிகள், சித்தர்கள், மகான்கள்னு தான் நம்ம நிறைய பேரை கேள்விப்பட்டுட்ருக்குறோம். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குதுன்னாக்கா, அந்த ஞானிகள், யோகிகள், மகான்கள் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே கூறிக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட பெரிய ஒரு ஞானமோ சக்தியோ இருக்குதோ இல்லையோ, ஆனால் அப்படி இருக்கிற மாதிரியே வெளியே காட்டிக்கொண்டு சுகபோகமாக தங்களுடைய வாழ்வை அவர்கள் அனுபவித்து வந்து கொண்டிருப்பதை காண முடியும்.
ஒரு சிவவாக்கியர் ஒரு பாட்டை சொல்லியிருக்கிறார், சித்தர்கள் என்றால் யார் அப்படிங்கிறத பற்றி. அதில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே வெட்ட வெளியில் மொன மொன என்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உன் இருக்கையில் அப்படின்னு சிவவாக்கியர் மிக அற்புதமாக பாடியதை கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னாவே புரிஞ்சிடும் நமக்கு சித்தர்கள்னா யார் என்ன என்று. சித்தர்களை பற்றி தொடர்ந்து பதிவு போடணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். ஆனால் அதை ஒரே பதிவாக போட்டோம்னாக்கா அது மாத கணக்கில் அந்த வீடியோ நீண்டுட்டு போகும். அதனால தான் அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு சித்தர்களை பற்றி தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக சித்தர்கள் பாகம் 1ன்னு ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இந்த ரெண்டாவது பாகம் சித்தர்கள் இரண்டாவது பாகம். இது எத்தனை பாகங்கள் செல்லும் என்று தெரியாது. ஆனால் தொடர்ந்து சித்தர்களை பற்றி பதிவுகள் பாகம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆகவே சித்தர்கள் நமக்கு அருளிய எத்தனையோ வழிகளை நாம் நமது வாழ்வில் ஒரு சிறிதளவு பயன்படுத்தி கொண்டாலே போதும், நமது வாழ்க்கையை மேன்மைப்படுத்தி கொள்ள முடியும். எத்தனை துன்பங்கள், துயரங்கள், ஏற்றத்தாழ்வுகள் நம் வாழ்வில் இருந்தாலும் அவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய இடம் சித்தர்களின் ஜீவ சமாதிகள். அப்படி சித்தர்களின் ஜீவ சமாதிகளிலே அவர்களின் திருநாமத்தால் ஓதுகின்ற மந்திரங்களை நாம் ஜெபிக்கின்ற போது மிக அற்புதமான மாற்றங்களையும் பலன்களையும் நாம் கண்கூடாக காண முடியும். இதற்கு முன்பு நான் பதிவிலே கூறியதைப் போல திரு காகபுஜண்டரின் அந்த மந்திரத்தை நாம் 3 முறை உபயோகிக்கின்ற பொழுது நமது உடலிலே இருக்கின்ற அது எந்த பாகங்களாக இருந்தாலும் அந்த இடத்திலே ஏற்படுகின்ற அந்த வலி என்பது விலகுவதை அனுபவ ரீதியாக உணர முடியும். ஆகவே உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது நீங்கள் இருக்கின்ற ஊரின் அருகிலே விசாரித்து பாருங்கள். அங்கே மிக அருகில் இருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவசமாதி நிச்சயம் இருக்கும். உங்களால் முடிந்தவரை ஒரு முறையாவது ஜீவசமாதியை சென்று வணங்கி உங்களின் குறைகளை அந்த ஜீவசமாதியிலே சித்தரிடம் தெரிவித்து வாருங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அதன் பிறகு நீங்கள் சந்திப்பதை உங்களால் உணர முடியும். பொதுவாகவே நமது திராவிட நாடு, அதாவது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு ஆகிய 4 மாநிலங்களும் ஒருங்கிணைந்திருந்த காலகட்டங்களிலே மிக பெரும்பான்மையான சித்தர்கள் நமது மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதற்கான ஆதாரங்கள் இன்றும் நிலைத்திருக்கின்றது. அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த 108 சித்தர்களும் அவர்களின் ஜீவ சமாதிகள் எங்கெல்லாம் இருக்கின்ற என்ற விவரங்களையும் சித்தர்கள் பாகம் 3இல் உங்களுக்கு அந்த 108 சித்தர்களின் திருநாமமும் அவர்களின் ஜீவசமாதி இருக்கின்ற ஊர்களும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நீங்கள் எந்த ஊர் என்பதை அறிந்து அந்த ஊரின் அருகிலே நாம் குறிப்பிடுகின்ற அந்த சித்தரின் ஜீவசமாதி இருந்தால் சென்று வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். நல்லதே நினையுங்கள். நன்றி, வணக்கம்.